அனைத்தும் மொழிபெயர்க்கப்படுவதற்காகவும் நிதியை ஒதுக்கி இருக்கிறார். ஆகவே தமிழ் வளர்ச்சி மிக மிக முக்கியமானது. அதுதான் தமிழக முதலமைச்சர் சொல்லியிருப்பது. அதுவும் இப்பொழுது மும்மொழி கொள்கையை புகுத்த பார்க்கிறார். இதில் ரொம்ப பேர் என்ன கேட்குறாங்க, இந்த ரூ ஏன் ரூன்னு போட்டீங்கன்னு கேட்குறாங்க. இந்தி எழுத்து அதில் இருந்தது முதல்ல ரூ, அதுவும் ரா போட்டு கோடு போட்டால் அது பேர் ரூ தான். நான் அப்போ கொஞ்சம் இந்தியெல்லாம் தெரியும் எனக்கு. அப்படி போட்ட அந்த இந்திய எழுத்துக்கு பதிலாக தமிழ்நாட்டில் அறிவிக்கிற நிதிநிலை அறிக்கையில் ரூபாய் என்று சொல்லப்படுவதனுடைய முதல் எழுத்து ரூவை போட்டிருக்கிறார். அதில் எந்த தவறும் இருப்பதாக கருத முடியாது. அது மட்டுமல்ல, அதுபோல மொழி வளர்ச்சிக்காக பாடுபடுவதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை தமிழக முதல்வர் அவர்கள் இந்த நிதிநிலை அறிக்கையிலே மீண்டும் நிரூபித்திருக்கிறார். அனைவரும் சமம் என்ற உணர்வோடு சமூக நீதி கொள்கையோடு அவர் செயல்பட்டிருக்கிறார். மகளிருக்கான பல்வேறு சலுகைகளை அறிவித்திருக்கிறார். அவர்கள் சுயமாக வேலை செய்வதற்காக அவர்களுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்பதையும் முதலமைச்சர் செய்திருக்கிறார். இந்த உரிமை பெண் திட்டம் அதிலே தகுதி உள்ளவர்கள் விட்டு இருந்தால் அவர்களுக்கும் வழங்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார். ஆக மகளிரை பொறுத்தவரையில் அவர்களுக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொண்டிருக்கிற அரசு இந்த தளபதியினுடைய திராவிட மாடல் ஆட்சிதான் என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல எல்லோருக்கும் எல்லாவற்றையும் செய்கிற, அதுதான் எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் இந்த கொள்கையினுடைய மிக முக்கிய நோக்கமாக இருந்தது. அதே போல நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரையில் விக்கிரவாண்டியில் ஒரு அரசு கலைக்கல்லூரி கொடுத்திருக்கார். திருக்கோயிலூர் தொகுதியில் பக்கத்தில் இருக்கிற நாயனூருங்கிற கிராமத்துலேயும், அதே மாதிரி திண்டிவனத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சாரம்ங்கிற கிராமத்திலேயும் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் சிப்காட் அதை உருவாக்குவதாகவும் இன்று நிதிநிலை அறிக்கையிலே நேற்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக நம்முடைய மாவட்டத்திலே குறைந்தபட்சம் ஒரு 5000 பேர்களுக்காவது வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்புகள் அனைத்திலேயும் இந்த ஆண்டு சொல்லியிருக்கார் அவர், 40,000 பேர்களுக்கு இந்த ஆண்டு வேலை வாய்ப்புகள் வழங்கப்படும் என்றும் நிதிநிலை அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார். கடந்த 10 நாட்களாக தளபதி அவர்கள் தூங்க கூட இல்லாமல் இரவு கூட செயலகத்திற்கு சென்று அதிகாரிகளோடு பேசி அந்த நிதித்துறை அமைச்சர் அன்பிற்குரிய தங்கம் தென்னரசு அவர்களோடு கலந்து இந்த நிதிநிலை அறிக்கையை தயாரித்திருக்கிறார். அது மாதிரி தான் இன்றைக்கி விவசாயத்துறையை பொறுத்தவரையில் MRK Panneerselvam அவர்கள் இன்று விவசாயிகளுக்காக பல்வேறு திட்டங்களையும் அறிவித்திருக்கிறார். கரும்புக்கான அந்த மானியத்தை கூட 350 ரூபாய் கிட்டத்தட்ட உயர்த்தி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் அவர் செய்திருக்கிற இந்த தமிழ் விவசாயிகளாக இருந்தாலும் மாணவர்களாக இருந்தாலும் மாணவர்களுக்காக மடிக்கணினி கொடுப்பதற்கும் கொடுக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆக அனைத்து தரப்பினருக்கும் டாப் டு பாட்டம், அதுதான் எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் தமிழக முதலமைச்சருடைய நோக்கம். சிறுபான்மை சமுதாயமாக இருந்தாலும் இங்கே இருக்கிற நம்முடைய நம்ம மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும், அதே போல தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகிற அவர்களாக இருந்தாலும் அனைவருக்கும் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நோக்கம். அதைத்தான் இன்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் நேற்றும் இன்றையும் இந்த பட்ஜெட்டிலே அறிவித்திருக்கிறார்.
ஆண் பெண் வேறுபாடுகள் இல்லாமல் அனைவரும் ஒன்றாக வாழ வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியார் சொன்னது, பேரறிஞர் அண்ணா சொன்னது, தலைவர் கலைஞர் சொன்னது. அந்த அடிப்படையில் நடைபெறுவதுதான் இன்று தமிழக முதலமைச்சராக இருக்கிற நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். சிறுபான்மை சமுதாயத்திற்கு என்னென்ன செய்திருக்கிறார் என்பதை நம்முடைய குலாம் எடுத்து சொன்னார்கள். இங்கே எல்லோரும் வந்திருக்கிறீர்கள். நீங்களாம் நினைச்சு பார்க்கணும். நானும் இந்த தெருவில் குடியிருந்தவன் தான். அப்பெல்லாம் எனக்கு குலாம் மொய்தீன் என்கிட்ட படித்தவர் தான். இந்த கல்லூரியில் பணியாற்றும் போது இந்த காலேஜில் படித்தவர் தான். இங்கே இருந்தவன் தான் நானும். ஆக இந்த பகுதியில் இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்களெல்லாம் மாமன் மச்சான் அண்ணன் தம்பி அப்படிதான் பழகி இருக்கிறோம். வீட்டுக்கு ஏற்று வீட்டில் இருக்கிற தெரு பூரா முஸ்லீம்ஸ் தான் இருப்பாங்க. அந்த மாதிரி அக்பர், எஸ்கேஎஸ் எல்லாம் அங்கே இருப்பாங்க. இப்போ கூட உட்காந்துட்டு இருக்காரு அவரு. அந்த மாதிரி இவங்க எல்லாமே இளைஞர்கள் பூரா இங்கே தான் இருந்தாங்க. அந்த மாதிரி இருந்த காலம். அப்பெல்லாம் ஒன்றும் இந்த மத வெறி மத வேறுபாடுலாம் ஒன்றும் இருக்காது. எல்லாம் அண்ணன் தம்பிகளாக சகோதர சகோதரிகளாக பழகி கொண்டு வந்த காலம். இப்போ என்ன பண்றான், ஒன்றியத்தில் இருக்கிற அந்த பிஜேபிக்காரன் மதத்தை வெறியை தூண்டிவிட்டு எல்லோரையும் பிரிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். அதைத்தான் நாம் எதிர்க்கிறோம். அதற்காக முதலில் நாம் குரல் கொடுக்க வேண்டும். அனைவரும் சமம், சமூக நீதி. அதற்குத்தான் இந்த இஸ்லாமிய சகோதரர்கள். அப்ப நான் சொன்ன மாதிரி இஸ்லாமியர்கள்னு சொன்னாவே இங்க எல்லாம் பெரும்பாலும் கடை வச்சிருப்பாங்க. அதோட சரி, படிக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. நான் சொன்ன மாதிரி இங்க குலாம் மொய்தீன் கிட்ட படிச்சாரு. இங்க இருக்கிற சில பேர் என்கிட்ட படித்த மாணவர்கள்லாம் இருக்கிறீங்க. அந்த மாதிரி படித்தவர்கள் மிக குறைவாக இருந்த காலம் ஒன்று உண்டு. ஏன்னா வியாபாரம் வியாபாரம் வியாபாரம், அதுதான் இஸ்லாமிய சமுதாயம் என்றால் அப்படிதான் ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் இவர்களையும் படிக்க வைக்க வேண்டும் என்று எண்ணியது திராவிட மாடல் ஆட்சி. எல்லாரும் படிக்கணும், அதுதான் மிக மிக முக்கியம். அதற்காக அவர் எடுத்த முயற்சிகள், அதில் தான் இஸ்லாமியர்களுக்கு என்று தனி இடஒதுக்கீட்டை கொடுத்தவர் தலைவர் கலைஞர். சிறுபான்மையினருக்காக இடஒதுக்கீட்டை கொடுத்தார். அதுவும் இப்ப நம்முடைய அன்பு சகோதரர் குலாம் மொய்தீன் சொன்ன மாதிரி ஹஜ்ஜி பயணம் போறவங்களுக்கு ஹஜ்ஜி பயணம் போறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஹஜ்ஜி பயணம் போறவங்களுக்கெல்லாம் சென்னையில அவங்க வந்து அங்கே தங்கி இருப்பதற்காக ஒரு மாளிகை கட்டித்தரப்படும் என்று அறிவித்திருக்கிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி தான். இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். இது ஏதோ அரசியலுக்காக அல்ல. இங்க எல்லாம் எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னு சொல்ல முடியாது. 90% போட்டவங்க இருப்பீங்க, போடாதவங்க இருப்பீங்க, அது வேற. ஆனால் இந்த இயக்கம் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தலைவருடைய நோக்கங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் மிக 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 முக்கியம். குறிப்பாக சிறுபான்மை சமுதாயம், இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் எல்லோரையும் அரவணைத்து செல்லுகிற ஒரு முதலமைச்சர், ஒரு இயக்கம் பெரியார், அண்ணா, கலைஞர் காலத்திலிருந்து அந்த வழியிலே இன்று திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள்தான் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்த இங்கே சகோதரிகள்லாம் வந்திருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இஸ்லாமிய சகோதரர்கள், நான் இந்த இடத்துல இந்த மந்தக்கரையில பல தடவை வந்து உங்களோட அமீர் அப்பாஸ் சரி மற்றபடி எல்லாரும் அழைத்து இங்கே என்ன நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ள வைத்திருக்கிறார். போன வருஷம் முதல் வருஷம்லாம் அமீர் அப்பாஸ் ஒரு கல்யாண மண்டபத்தில் நடத்துவார். அதுக்கு முதல்ல இங்கே நடந்திருக்கு. அது மிகச் சிறப்பான ஒன்று. ஆண்டுதோறும் கலந்து கொள்வதைதான் இந்த ஆண்டும் எவ்வளவு வேலை இருந்தாலும் சட்டமன்றத்தை முடித்துவிட்டு அதற்காகவே இதற்காகவே கிளம்பி வந்து இப்போ இங்கிருந்து நான் ஒரு பொதுக்கூட்டத்திற்கும் உடனடியாக செல்ல வேண்டியிருக்கிற காரணத்தினால் நான் உங்களிடம் உண்மையிலேயே ரொம்ப நேரம் பேச முடியாததுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். நீங்களும் கொஞ்சம் அதிகமாக பேச சொல்லி சொல்ல மாட்டீங்க. ஏன்னா 27க்கு நோன்பு திறப்பது, அதனால இன்னும் ஒரு 5 நிமிஷம்தான். அதனால யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இங்கே வந்திருக்கிற சகோதரர்கள் உங்க எல்லாமே இதை பாரு, இன்னொருத்தர் உட்காந்துங்கிறார், அவரு என்னுடைய மாணவர் தான். பேர்லாம் மறந்து போச்சு எனக்கு. எல்லாம் இங்கே கிட்ட படித்த மாணவர்கள் தான். அவங்கெல்லாம் நிச்சயமா சொல்றேன், எல்லோரும் அப்பொழுது இருந்தே எல்லாரும் ஒன்று என்று கருதியவர்கள். நான் இப்பே ஒரு பெரியாரிஸ்டா இருந்தேன் அந்த கல்லூரியில் இருக்கும்போது. அப்ப எல்லாருக்கும் தெரியும், நாம சொல்றது எல்லோரும் சமமாக வாழ வேண்டும். இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு காவி கட்டினவரோட உட்கார்ந்துட்டு இருக்காரு. இதுதாங்க சமத்துவம். காவி கட்டினவராக இருந்தாலும் குல்லா போட்டவராக இருந்தாலும் எல்லோரும் அண்ணன் தம்பிகளாக, ஃபாதரும் வந்திருக்காரு. ஆக கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் இந்துக்களாக இருந்தாலும் நாமெல்லாம் மக்கள் தானே. நாமெல்லாம் ஆண்கள் பெண்கள் என்ற வேறுபாடு. ஒரு காலத்துல ஆண்கள் பெண்களே இருக்க முடியாது. அதுவும் இவ்வளவு பெண்கள் நாற்காலி போட்டு உட்காந்துருக்கீங்க பாருங்க. உங்க வீட்டுக்காரெல்லாம் நின்றுக்கிட்டு கூட இருப்பாங்க. நீங்கெல்லாம் உட்காந்துருக்கீங்கன்னா அதுதாம்மா பெரியார் சொன்னது, ஆணும் பெண்ணும் சமம், எல்லோரும் ஒன்றாக வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் இந்த மந்தக்கரையில இன்று இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக ஒரு பொதுக்கூட்டத்தை போல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
tamilnadu என்பதில் எல்லா சதவீதமும் சந்தேகமில்லை. பல வேளைகளிலே இசையில், கல்வியில் என்ற எந்தவித பாகுபாடும் வேறுபாடும் இல்லாமல் எப்பொழுது நாம் இதையில் நாம் அனைவரும் ஒன்றாக இருக்கின்றோம் என்ற உணர்வு ஏற்படுகின்றதோ அப்பொழுதுதான் இந்த சமய நல்லிணக்கம் என்பது சாத்தியமாகும். மாறாக நீங்கள் தொப்பி அணிந்திருக்கின்றீர்கள் அல்லது இந்த பல அரசியல்வாதிகள் தொப்பி அணிந்து அமர்ந்திருக்கின்ற பொழுது இன்றளவும் அது அந்த சூழலுக்கு ஏற்றாற்போல் தங்களை மாற்றிக்கொண்டார்கள் என்ற வதந்திகள் பரப்பினாலும் யார் எதை அனைவரும்.
அவர்கள் வரவேற்புரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கட்சிகளோடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சமூக நல்லிணக்க இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி தலைமை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மூயா முஸ்தாக் நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி எஸ் எம் அப்துல் ஹக்கீம் மாநில வர்த்தக அணி பொருளாளர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய அழைப்பை ஏற்ற அமைச்சர் பெருமகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் அண்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள சி.வி. கணேசன் அண்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரவுள்ள KS நகரமன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபு அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாநில துணைத் தலைவர் காங்கிரஸ் நிர்வாகி அண்ணன் சரவணன் அண்ணன் அவர்களே, கோல்டு வெங்கடேசன் அவர்களே, நகரமன்ற துணை சேர்மன் சித்திக் அலி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள தோழமை கட்சி நிர்வாகிகளே, அத்தனை தோழர்களையும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தோழமை கட்சி அனைத்து நிர்வாகிகள் சார்பாக வருக வருக வரவேற்று அடுத்தபடியாக குலாம் மொய்தீன் அவர்கள் சிறிது.
தர்மம், சகோதர தத்துவம். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் சார்பாக மத நல்லிணக்கம் சமூக நல்லிணக்கத்துடைய நோன்பு இஃப்தார் நிகழ்ச்சி 15ஆம் ஆண்டு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தலைமை பெரியவர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த நோன்பு நிகழ்ச்சியின் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இஃப்தார் விருந்து இந்தியாவிலே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் முஸ்லிம் இஸ்லாமியர் சமுதாயத்திற்கு மட்டுமல்ல அனைத்து சமுதாயத்திற்குரிய முதல்வராக இன்று போற்றப்படுகிறார். நம் சமுதாயத்திற்காக இந்தியாவினுடைய தலை சிறந்த தலைவராக இருக்கின்ற இந்த நாட்டில் இருக்கின்ற மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த நாட்டினுடைய முதல்வர், ஒரு நல்ல முதல்வராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். மாணவர்களுக்காக, மகளிருக்காக, தொழிலாளருக்காக, விவசாயிக்காக, அனைத்து மதத்தினருக்கும் ஒரு போற்ற.
சகோதர சகோதரிகளே, நீங்கெல்லாம் இதை பார்த்து நீங்க நமக்கு இந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற ஒன்றியத்திலே இருப்பவர்கள் மதவெறியை தூண்டுகிறார்கள். இஸ்லாமியர்கள் என்றால் நினைச்சு பாருங்க, அப்பாஸுக்கு உங்க தாத்தா யாரு? உங்க தாத்தா தாத்தா இந்த மதத்துல இருந்து போனாரு. நீங்கெல்லாம் அப்பயே உங்க தாத்தாவுக்கெல்லாம் அவங்க, அதனால அவங்க வந்து கொஞ்சம் உண்மையிலேயே இஸ்லாமியத்துக்கு போனா சமம் இருக்குன்றதுனால அங்க போனாங்க. அதானே தவிர இப்ப இந்துக்கள்னு சொன்னா எல்லா ஜாதிய வேறுபாடுகள் இருக்கின்றன. இஸ்லாத்திலையும் கிறிஸ்டியானிட்டிலாம் அதெல்லாம் கிடையாது. அதனால அந்த காலத்திலேயே அப்படி சென்றவர்களே பக்கம் போயிருக்கீங்க. அதுவே இந்த ஹஜ்ஜிக்கு போனவங்களே எத்தனை பேர் இருக்கீங்க? கை தூக்க பாப்போம். ஹஜ்ஜிக்கு போனவங்க எங்க போய் போறீங்க? எல்லாம் தமிழ்நாட்டில் தான் நாம இங்கதான் வந்து பார்க்கிறோம். அதுதாங்க, அதுதான் திராவிட மாடல். எல்லோரும் சமம், எல்லோரும் ஒன்று. இங்க இருந்து அதே மாதிரி கிறிஸ்டின்ஸ் எல்லாம் அங்க இருந்து இங்கிலாந்துல இருந்து அமெரிக்காவில இருந்து வந்தவங்க கிடையாது. அவர்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான். இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் இந்த சோகால்டு ஹிந்துக்களாக இருந்தாலும் எல்லோரும் இந்த மண்ணினுடைய மைந்தர்கள், மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிற நாம் ஒரு சமூக சிந்தனையோடு, சமூக சமத்துவத்தோடு, ஒரு சுதந்திர மனப்பான்மையோடு எல்லோரும் வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதைத்தான் இந்த இப்தார் நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். இப்தார் நிகழ்ச்சியில நம்ம எல்லோரும் சமம் என்ற உணர்வை உருவாக்குவதுதான் இதனுடைய நோக்கம். அதுதான் நம்முடைய எண்ணம். அதற்காக உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய இப்தார் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இப்தார் வாழ்த்து என்பது சாதாரணமானது அல்ல. இந்த உடம்பு பார்த்தீங்கன்னா என் தொகுதி சந்தப்பேட்டையிலிருந்துலாம் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் எல்லா நிகழ்ச்சிக்கும் வந்துருவாரு. அந்த மாதிரி இருக்கிற காலம் ஒன்று உண்டு. ஆகவே எங்க இருந்து எப்படி வந்திருந்தாலும் இங்க இருக்கிற அமீர் அப்பாஸ் எல்லாரையும் சேர்த்து அரவணைத்து செல்லக்கூடியவர், முகமது இப்ராஹிம், அப்துல் ரஹ்மான், இவங்க.